லைக் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மலைக்கு ஒதுங்கி இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே மலைக்கு ஒதுங்கி நிற்கிற இந்த இடமும் பார்த்தா விளங்கும் சூப்பர்பான ஒரு வியூ. செம்ம அழகான ஒரு வியூ, சரியான கூதல். மலைக்கு ட்ரெஸ்ஸும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டுது. ஓகே, பக்கத்தில் சின்ன பெட்டி கடை ஒன்று இருக்குது. அதில் போய் என்ன சரி வாங்கி குடித்து கொஞ்சம் உடம்பை சூடாக்கி கொள்வோம். ஓகே, கடைக்குள்ளுக்கு வந்துட்டோம். அழகான ஒரு கடை உண்டு. ஆனால் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது?
அப்படி உங்களுக்கு சுட சுட வடை இருக்குது, பெட்டிஸ் இருக்குது.
ஓகே, வடை சாப்பிடுவோம். இந்த cool கிளைமேட்டுக்கு பேசிக்கொள்ளையில அவ்வளோ cool. ஓகே, சுட சுட வடை சாப்பிடுவோம். அழகான ஒரு கடை உண்டு. அதுவும் இந்த கடை அமைஞ்சிக்கிற லொக்கேஷன் ஷா சூப்பர்ப். ஓகே காய்ஸ், செம்ம கூலான climate. சூடாக ஒரு பிளேண்டி எடுத்துட்டோம் கடையிலேருந்து. இந்த இடத்துல இருந்து குடிப்போம். லைஃப்பில் மறக்காத ஒரு அனுபவம் ஆயிக்கும். அடிக்கிற கூலுக்கோ செம்ம ஆயிக்கு. நல்லா சூடாக அண்ணன் போட்டு தந்தார் பிளேண்டி உண்டு. பார்க்குற ஒவ்வொரு வியூவும் செம்மை ஆயிக்குது காய்ஸ். பா, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாயிக்குது. ஃபுல்லாக பனிமூட்டம். இங்கால சைடை பார்த்தா விளங்கும், ஃபுல்லாக பனிமூட்டம், எதுவுமே விளங்குது இல்லை. அழகான குளிர்ந்த காற்று, பேசக்கூடையெல்லாம் இந்த பார்த்தா விளங்கும். அவ்வளோ பனி பறக்குது, அப்படியே தடவின மாதிரி. அவ்வளோ கூதல், கையெல்லாம் ஃபுல்லாக விரைச்சி போயிட்டுது. செம்ம ஆயிக்குது, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பா, வா, செம்ம காத்து காய்ஸ். காத்து அப்படியே அந்த பனி அப்படியே கொண்டு வந்து அடிக்குது மூஞ்சிக்கு. செம்ம கூல் ஆயிக்குது அது. வா, வித்தியாசமான ஒரு அனுபவம், செம்ம ஆயிக்குது. வா, செம்ம கூல் காய்ஸ், செம்ம கூல். அதை விட காத்து நெருப்பு எடுக்குது காத்து. குடைக்குள்ளு கீந்து கொண்டிருக்கிறேன் மழைக்கு நிலையாம. உங்களுக்கும் இந்த மழையிட சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். சுற்றி யாருமே இல்லை. வந்திக்கிற கிளைமேட்டும் ஃபுல்லாக மழை climate. செம்ம குளிர் பா, சான்ஸே இல்லை. வா, நக்கிள்ஸ்ட அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு டொப்பில் ஒரு வியூ பாயிண்டில் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வித்தியாசமான ஒரு வியூ ஆகிக்குது. செம்ம த்ரில்லிங். யாருமே இல்லாத ஒரு நடுக்காட்டில் இப்படியான ஒரு கிளைமேட்டில் வா.